ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருவோம். நீங்கள் நான் அஞ்சரைக்கு ஆறரைக்கு வந்தேன், பெண்கள்லாம் நிறைய பேர் அப்பயே உட்காந்துருந்தீங்க, உங்களை சோதிக்க விரும்பலை. ஒரே ஒரு விஷயந்தான், நிறைய பேச வேண்டியதில்லை. அரசியலில் முக்கியமானது அர ஆட்சி என்பது என்ன அப்படின்னு சொன்னால், ஆட்சி என்பது மூணு தளங்களில் செயல்படுகிறது. ஒன்று அரசியல் தளம், ரெண்டாவது சமூக தளத்தில் செயல்படுகிறது, மூன்றாவது பொருளாதார தளத்தில் செயல்படுகிறது. அரசியல் தளமும் சமூக தளமும் பொருளாதார தளமும் இந்த மூன்றும் சமமாக செயல்பட வேண்டும். அப்படி சமமாக செயல்படாவிட்டால் ஒரு அரசியல் தளம் சமமற்றதாக இருக்கிற பொழுது சமூக தளம் குறை, நீங்கள் வந்து கூடுதலாக இருந்து பலனில்லை. மூன்றுமே ஈக்குவலாக இருக்கணும். அரசியலும் சமமாக இருக்கணும், சமூகமும் சமமாக இருக்கணும், பொருளாதாரமும் சமமாக இருக்கணும். இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று ஏற்றத்தாழ்வு அமைந்தால் அங்கு அமைதி இருக்காது. தமிழ்நாடு வந்து அமைதி பூங்கான்னு சொல்கிறதுக்கு காரணமே என்னென்னா, இந்த மூன்றும் சமதளத்தில் இயங்கி கொண்டிருப்பதால் மாத்திரம்தான். இந்தியாவில் வேறு எந்த ஒரு மாநிலத்தையும் அமைதி பூங்கா என்று சொல்ல மாட்டார்கள். தமிழ்நாடு மட்டும் அமைதி பூங்கா என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இப்போ கூட நீங்கள் அந்த அமைதி பூங்கா அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வைத்திருக்கிற பெயர் தான் திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் அப்படிங்கிறது வேற ஒன்றுமே கிடையாது. சமூக நீதி, அதே போல் மதச்சார்பின்மை, பெண்கள் விடுதலை, பெண்கள் முன்னேற்றம், அனைவருக்குமான வளர்ச்சி, இந்த நாலு கோட்பாட்டை மையப்படுத்தியது தான் திராவிட மாடல். இந்த நாலு கோட்பாட்டை மையப்படுத்தியது தான் திராவிட அரசியல். இந்த நான்கு கோட்பாட்டத்தை மையப்படுத்தியது தான் சமூக அரசியல். இந்த நான்கு கோட்பாட்டை மையப்படுத்தியது தான் பொருளியல் அரசியல். இந்த மூன்றும் இதுதான். இப்போ நீங்கள் ஐம்பது நாள் சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மூணையும் மைய இந்த நாளையும் மையப்படுத்தி தான் என்ன செஞ்சிட்டு இருப்பாங்க, விவாதித்து கொண்டிருப்பார்கள். அங்கே என்ன விவாதம் நடக்கிறது என்பதை பார்க்கணும். அதனால தான் அவர் மீண்டும் மீண்டும் இது திராவிட மாடல் ஆட்சி என்று என்ன செய்கிறார், சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு மதச்சார்பின்மை, எல்லாரும் ஜாதி மதம் இதையெல்லாம் கடந்து எல்லாரும் இருக்கணும். ஏன்னா அன்னைக்கு நிலைமை அப்படி. இப்போ கூட தலைவருடைய பேரை பார்த்தேன், புனிதவதி எத்திராஜ்ன்னு இருந்துச்சு. எத்திராஜ்னு அது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து சமயத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை நடத்தியவர், வைணவத்தை உருவாக்கிய, வைணவத்திலும் தென்கலை வைணவத்தை உருவாக்கிய ராமானுஜர். ராமானுஜர் தான் ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர். மதத்திலேயே புரட்சி பண்ணவர் அவர் தான் ராமானுஜர். அந்த ராமானுஜருடைய பேர் என்னன்னா யதுராஜன். யதுராஜன் அப்படின்னு சொன்னால் துறவிகளின் தலைவர் என்று அதற்கு பொருள், யதுராஜன் அப்படின்னு சொன்னால். ஆனால் அந்த பேரை சூத்திரர்களும் பட்டியல் சாதியை சேர்ந்தவர்களும் யதுராஜன் என்று வைக்கக்கூடாது என்று சொன்னதால் அந்த பேரை மாற்றி எத்திராஜன் பேர் வச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
அதுக்குள்ளேயே பேர் வைக்கிறதில்ல. இப்போ ஏராளமான பேர் இருக்குல்ல, இந்த ஏராளமான பேரை இப்போ நோட்டீஸில் வாசிக்க முடியாது, வாசித்தாலே ஒரு பன்னெண்டு மணி ஆகும். ஆனால் ஏன் இப்படி எல்லார் பேரையும் போடுறாங்கன்னா, அன்னைக்கு ஒரு ஒரு மேல் ஜாதியாக இருக்கக்கூடியவங்க பேரை மட்டும் உச்சரிச்சுட்டு சூத்திரர்கள் பட்டியல் பிரிவு பேரை விட்டுருவாங்க, சொல்ல மாட்டாங்க. சொன்னாலே தீ தீட்டுன்னு இருந்தது. அதனால தான் தந்தை பெரியார் திராவிட இயக்கம் என்ன பண்ணாங்கன்னா, எல்லார் பேரையும் நோட்டீஸில் போட்டு அவர்களேன்னு அரை மணி நேரம் சொல்லு அப்படின்னாங்க. அது ஒரு சமூக நீதிக்கான ஒரு போராட்டம். இந்த சமூக நீதி போராட்டத்தினுடைய மையம்தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி. இந்த சமூக நீதி எல்லோரும் வளருகிற பொழுதுதான் ஒரு சமூகம் என்ன செய்யும், வளரும். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இங்கே இருக்கிறது. அதை உருவாக்கியதில் அதை மேம்படுத்தி கொண்டு பெரியார் உருவாக்கினார். அதனுடைய அண்ணா அதை அடுத்த வழியில் கொண்டு சென்றார். கலைஞர் அதை இன்னும் கொண்டு செழுமைப்படுத்தினார். ஆனால் இவர்கள் மூணு பேரையும் ஒட்டிய ஒரு அடையாளமாக இன்றைக்கு முதல்வர் இருக்கிறார். அந்த முதல்வருடைய ஆட்சி இங்கே இருக்கிறது. இன்றைக்கு இவர் தமிழ்நாட்டுக்கு முதல்வர் என்றால் என்று சொல்வதை விட, நான் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பாக உத்தரப்பிரதேசம் போயிருந்தேன், ஒரு வேலையாக போயிருந்தேன், வாரணாசிக்கு போயிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையில் ஒரு தலைப்பு செய்தி அன்றைக்கு வந்தது. சட்டமன்ற செய்தியை ஒட்டி ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தி அந்த செய்தியை உத்தரப்பிரதேசத்து டீ கடையில், வாரணாசியில் இருக்கிற டீ கடையில் நின்று மூணு பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் அதை எடுத்து கூட பத்தி போட்டேன். அதான் இந்த மாதிரி ஒரு ஆள் இந்த ஊருக்கு வேணும் அப்படின்றாங்க. இங்கே டீ கடையில் படித்து இந்த மாதிரி ஒரு ஆள் உத்தரப்பிரதேசத்துக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இந்தியாவினுடைய இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள், இங்கே நடைபெறக்கூடியவற்றை உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். இந்த மாநிலம் ஏன் வித்தியாசமாக இருக்கிறது, இந்தியாவிற்கே முன்னுதாரணமான ஒரு மாநிலத்தை இவரால் எப்படி உருவாக்க முடிகிறது என்பதெல்லாம் நாம் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, பார்க்க வேண்டியிருக்கு. அதனுடைய தலைமகனாக இன்றைக்கு இந்தியாவே முதல்வர்களின் முதல்வராக இன்றைக்கு முத்த இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் என்று தான் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் நீங்கள் வந்து மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால் ஏதோ ஒன்றை வச்சு ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும், ஒரு மத சண்டைகளை உருவாக்க வேண்டும் என்று கற்பனை செய்து கொண்டு அதற்கான ஒரு வேலையும் நடக்கிறது. ஆனால் நாமெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு கோழி காட்டில் விளையாண்டுக்கிட்டு நின்றுச்சு. கோழி காட்டில் விளையாண்டுக்கிட்டு நின்னோம்னா அங்கேருந்து நரி ஒன்று ஓடியாந்துருக்கு. எதுக்கு நரி வரும்? கோழியை திங்கிறதுக்கு நரி வரும். நரி உள்ளே வந்த உடனே கோழி என்ன பண்ணிடுச்சு, ஆஹா நம்மளை போட்டு தள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோழி என்ன செஞ்சிருச்சு, மரத்து மேலே போய் ஏறி உட்காந்துக்கிச்சு. நரி உடனே கோழியை பார்த்து சொல்லிச்சான், பார்க்கறதுக்கு என்ன அழகாக இருக்க, கக்கா பக்கான்லாம் சொல்கிற, வாயேன் சேர்ந்து விளையாடுவோம் அப்படின்னு நரி கூப்பிட்டுருக்கு. இல்லை இல்லை நான் ரொம்ப நேரம் விளையாண்டேன், எனக்கு கை கால்லாம் வலிக்குது, அதனால் நீ தனியாக விளையாண்டுக்கோ அப்படின்னு கோழி சொல்லுது. உடனே நரி விடுற மாதிரி இல்லை, அது நரியாச்சே, இல்லை இல்லை வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே விளையாடுவோம். இல்லை இல்லை நான் வரமாட்டேன், நான் உன்னை அடித்து தின்றுவேன்னு சொல்லித்தானே நீ வந்து வரமாட்டேன்னு சொல்கிற அப்படின்னு கேட்டுச்சு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு நரி கோழிகிட்ட சொல்லிச்சான். என்ன?
நேற்று ராத்திரி காட்டுக்குள்ளே ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு கடவுள் வந்தார். கடவுள் வந்தா? ஆமாம். கோழி சொல்லி கடவுள் வந்தாரான்னு கோழி கேட்குது. ஆமாம், கடவுள் வந்தார். என்ன கடவுள் என்ன சொன்னார்? இனிமே உங்களுக்குள்ள யாரையும் அடிச்சு கிடிச்சு திங்கக்கூடாது, மிருகங்களுக்குள்ள அடிச்சு கிடிச்சு திங்கக்கூடாது அப்படின்னு கடவுள் சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால யாரும் யாரையும் திங்க மாட்டாங்க, நீ தைரியமாக இறங்கி வா அப்படின்னு சொல்லிடுச்சு. சொன்ன உடனே கோழி இப்படி யோசிச்சு மேலேருந்து பார்த்துக்கிட்டு, அப்படியா, அந்த பின்னாடி ஒரு சிறுத்தை வருது பாரு, அந்த சிறுத்தையும் நீனு சேர்ந்து விளையாடுங்க முதல்ல, அதுக்கு பின்னாடி நான் என்ன செய்கிறேன், உன் கூட இறங்கி வாரேன்னு கோழி சொல்லியிருக்கு. அப்போ உடனே திரும்பி பார்த்த நரி என்ன செஞ்சிருச்சு, ஓடிடுச்சு. நீங்கள் வர்றவன் பூரா கடவுள் சொன்னார்னு சொல்லித்தான் கலவரம் பண்ணுறதுக்கே வாராங்க. அடிச்சு திங்க வர்றவன் பூரா கடவுள்னு சொல்லித்தான் வாரான். ஆனால் இங்கே நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி எப்படி நடக்குது? கடவுள் நம்பிக்கைகளை, மக்களிடம் இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை, நான் கூட அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு ஏராளமான செய்திகளை நான் அவரோடு பகிர்ந்து கொண்டிருப்பேன். ஏறா இன்றைக்கு வந்து ஒரு ஒரு நீங்கள் வந்து ஆன்மீகம் என்பதிலிருந்து இருக்கட்டும், அந்த ஆன்மீகத்தினுடைய ஆட்சி எப்படியாக இருக்கிறது, அந்த ஆட்சியை நீங்கள் வந்து, நான் ஒன்றே ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த ஐந்தாண்டு காலத்தில் நான்காண்டு காலத்தில் நீங்கள் வந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு இந்தியா பூரா தெரியும் பி கே சேகர் பாபு அப்படிங்கிறவர் இருக்காரு அப்படின்னு சொல்லு. நான் இந்த கூட்டத்தில் ஒரே ஒரு கேள்வியை கேட்குறேன். இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் யாருன்னு சொல்லுங்க, இப்பயே பத்தாயிரம் ரூபா தரேன். யாராவது ஒருத்தர் கையை தூக்குங்க, யாராவது ஒருத்தர் கையை தூக்குங்க. ஊருக்கே தெரியாது, தெரியாது யாருன்னு சொல்லிட்டேன் நான். அந்த பேரை அவருக்கே மறந்துருக்கும், யாரு அமைச்சராக இருந்தவருக்கே மறந்துருக்கேன். சேவூர் ராமச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரான்னு கேள்வி கேட்காதீங்க. எது? ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? எத்தனை கோவில்கள், எத்தனை கும்பாபிஷேகங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து ஆனா இந்த இது கடவுளுக்கு எதிரானவர்கள் என்றெல்லாம் கட்டமைப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய மண் வித்தியாசமானது. இந்த மண்ணுக்குள்ள ஏராளமான பண்பாடுகள் இருக்கிறது, மக்களிடம் மத நல்லிணக்கம் இருக்கிறது. அந்த மத நல்லிணக்கத்தை மேலேலும் என்ன செய்யலாம், கொண்டு செல்ல வேண்டும். நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி அண்ணன் சேகர்பாபு அவர்கள் ஐயா ராம் அவர்களுக்கு வழிவிட வேண்டும், சீக்கிரம் பேசி முடிக்கணும்ன்றது அவர் பார்க்குற பார்வையிலிருந்து இங்கேருந்தே நமக்கு தெரியுது. அதனால் நான் வந்து சுருக்கமாக முடிச்சிடுறேன். நீங்கள் வந்து சோசியம் பார்த்துருப்பீங்க எல்லாரும், கிளி சோசியம் பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரியாது. கிளி சோசியக்காரனையாவது பார்த்துருப்பீங்க இல்லையா? பார்த்துருப்பீங்க. கிளி சோசியன்ட்ட போனீங்கன்னா அந்த சோசியக்காரர் உட்காந்துருப்பார். ஒரு கூண்டு இருக்கும், ஒரு கிளி இருக்கும், ஒரு சீட்டு இருக்கும். சீட்டு எத்தனை இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? ஐநூறுரூவா தரேன்.
ஜோசியக்காரர்கிட்ட முன்னாடி சீட்டு எத்தனை இருக்கும்? ஏன்னா நிறைய பேர் பெண்கள்லாம் சிரிக்கிங்க, ஜோசியம் பார்த்துருக்கீங்க, அது மட்டும் தெரியா தெரியுது. இருபத்தேழு சீட்டு இருக்கும். அந்த இருபத்தி ஏழு சீட்டுக்குள்ளே என்ன படம் இருக்கும்? அந்த இருபத்தேழு சீட்டுக்குள்ளே என்ன படம் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? நான் ஒரு ஜோசியக்காரரை பிடிச்சேன், ஐநூறுரூவா கொடுத்தேன். அந்த சீட்டெல்லாம் கொண்டாங்க, நான் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு சும்மா இருக்காதுல்ல, என்னத்தையாவது எழுதணும்ல, அதுக்காக அவரை பிடிச்சேன். பிடிச்ச உடனே அவர் சீட்டை பூரா என் கையில் தந்துட்டார். தந்த உடனே நான் வாங்கி வரிசையாக பார்த்தேன். அதில் இருபத்தேழு சீட்டு இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரம் அப்படிங்கிற அடிப்படையில். அதில் ஒன்றுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் வர்ற சீட்டு இருக்குல்ல, அந்த ஒன்றுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் வர்ற சீட்டு வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லது நடக்கும். இருபதுலேருந்து இருபத்தேழு வரைக்கும் சீட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் சீரழிஞ்சு செங்கச்சம்மந்து தெரு தெருவா பிச்சை எடுப்பீங்கன்னு அவனே சொல்லுவான். கவலைப்படாதீங்க. இது என்னென்ன சீட்டு அப்படின்னா, ஒன்று விநாயகர், ரெண்டு சிவபெருமான், மூணு முருகன் வள்ளி தெய்வானை, நாலு கண்ணன், அஞ்சு வெங்கடாஜலபதி, ஆறு ஐயப்பன், ஏழு மதுரை வீரன், எட்டு ஐயனார், ஒம்பது ராமன் அரியணையில் ஏறுதல், பத்து என்னன்னு சொல்ல மாட்டேன், கடைசியாக சொல்கிறேன். பதினொன்று மதுரை மீனாட்சி, பன்னெண்டு காஞ்சி காமாட்சி, பதிமூணு சமயபுரம் மாரியம்மன், பதினாலு முத்துமாரியம்மன், பதினஞ்சு சரஸ்வதி, பதினாறு மகாலட்சுமி, பதினேழு ராஜகாளி அம்மன், பதினெட்டு அபிராமி அம்மன். ஃபிஃப்டி பெர்சன்ட் இடஒதுக்கீடு க்ளீனாக இருக்குங்க. முடிஞ்சா பத்தொம்போதாம் நம்பர் சீட்டு என்னன்னு நான் இப்போ சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒன்றுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் நல்லது நடக்கும். இருபது முருகன் ஆண்டி கோலத்தில் போகிறார், அந்த சீட்டு வந்தால் சிக்கல்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து இருபத்தி ஒன்று ராமன் சீதை வனவாசத்துக்கு போயிடுவாங்க. இருபத்தி ரெண்டு கருடன், இருபத்தி மூணு பாம்பு நாகதேவி கொத்திரும், இருபத்தி நாலு காளி தலைவரி கோலமாக அலையும், இருபத்தி அஞ்சு சனி காக்கா படம் இருக்கும், இருபத்தி ஆறு ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை எங்கே கொண்டாந்து வச்சிருக்கான் பாருங்க, இருபத்தி ஆறில் கொண்டாந்து வச்சிருக்கான், கெட்டது நடக்குங்கிறான். இருபத்தி ஏழு யம. இதுதான் இருபத்தி ஏழு சீட்டு. இப்போ நான் அந்த பத்தாம் நம்பர் சீட்டு சொன்னேன்ல, இந்த சீட்டை எடுக்கிறது யாரு? கிளி எடுக்குது. கிளி யாரு? கிளி யாருன்னு தெரியுமா? இருக்காது, தெரியாது. நான் சொல்றேன், பதினைந்தாம் நூற்றாண்டுல திருவண்ணாமலையில் வாழ்ந்த ஒரு சிவபக்தர் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் தான் கிளியா மாறி சீட் எடுக்கிறாரு அப்படிங்கிறது புராண கதை. அருணகிரிநாதர் ஏன் கிளியா மாறினாரு அப்படின்னு சொன்னா, தஞ்சையை ஆண்ட கருட மகாராஜாவுக்கு கண்ணு போனதாக, அவருக்கு கண்ணு வர வைப்பதற்காக அருணகிரிநாதர் தஞ்சாவூர் வந்ததாகவும், அங்கே அருணகிரிநாதர் வந்த உடனே அவர் கண்ணு தெரியணும்னா மேலோகத்தில் இருக்கக்கூடிய பாரிஜாதி மலரை கொண்டு வந்து அவர் கண்ணில் ஊத்துனாத்தான் கண்ணு வரும்னு சொன்னதாகவும், உடனே அருணகிரிநாதர் என்ன செய்கிறார், அட்டமாசக்தி உருவத்தை எடுத்து அவர் கிளியாக மாறி மேலே சென்ற பொழுது அவரது உருவத்தை அரக்கர்கள் தீ வைத்து கொளுத்தி விட்டதாகவும், அப்புறம் திரும்பி வந்து கண்ணனுக்கு அவர் மன்னனுக்கு கண்ணை கொடுத்துட்டு தான் உற உடலை போய் உள்ள போய் போகணும்னா போக முடியல, தீ எரிஞ்சு கிடக்கு. அப்ப கிளியாவே நிற்கிறாரு. சிவன் உடனடியாக தோன்றி என்ன சொல்றாருன்னா, கவலைப்படாதே அருணகிரிநாதா, நீ போய் மதுரை மீனாட்சியினுடைய தோளில் உட்கார்ந்து கொள், காஞ்சி காமாட்சியினுடைய கையிலே உட்கார்ந்து கொள், வாழ்நாள் முழுவதும் உனக்கு அதுதான் வேலை அப்படின்னு யார் சொன்னா? சிவன் சொன்னார். அந்த கிளி தான் எந்த கிளி? இந்த சீட்டு எடுக்கிற கிளி. சிவன் சொல்லி சீட்டு எடுக்குது. சிவன், நான் சொன்னல பத்து பத்தொன்பது என்னன்னு, அந்த சீட்டு இருபத்தி ஏழு சீட்டில் பத்து நாகூர் ஆண்டவர் சீட்டில், பத்தொன்பது வேளாங்கண்ணி மாதா. சிவனுக்கே வேளாங்கண்ணி மாதாவுக்கும் நாகூர் ஆண்டவருக்கும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்னடா பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? சிவன் எடுக்க சொல்லி அருணகிரிநாதர் நாகூர் ஆண்டவரை எடுக்கிறாரு, வேளாங்கண்ணி மாதாவே எடுக்கிறாரு, இத்தனை அம்மன்களும் இருக்கிறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப ஒரு மத நல்லிணக்கம் தமிழ்நாட்டில் எப்படி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டமைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த மத நல்லிணக்கத்தினுடைய நாயகன் யார் தெரியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மறந்துடாதீங்க, அதுதான் முக்கியம். நீங்க இங்க அம்மன்கள் இருக்கிறார்கள், ஐயனார்கள் இருக்கிறார்கள். ஐயனார்களை பூரா பாருங்க, அருவாளோடு அப்படி நிற்கும். வடக்கே இருந்து எதிரிகள் வந்தார்கள், வடக்கே பார்த்து ஐயனார் அருவாளோடு நிற்பாரு. இங்கும் கோட்டையில் ஒரு ஐயனார் நின்று கொண்டிருக்கிறார். வடக்கே இருந்து எவனும் இங்கே வந்து விடாதே, நடமாடும் ஐயனாராக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர் நீடூழி வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.